டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் நியூ ஹாலாண்ட் டிராக்டர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழுவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோட்டில் போகலாம் நியூ ஹாலாண்டில் முப்பத்தி ரெண்டு முப்பது மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டிங்க ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான் சிங்கிள் ஓனர் வண்டி தான் வண்டியுடைய ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோடு வர்ற வண்டி தான் ஃப்ரண்ட் டயர் ஒரு அறுபது பெர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க பேக் டயர் ஒரு எழுவத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து குறைந்த மணி நேரம் தான் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க நியூஹாலில் முப்பத்தி ரெண்டு முப்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டிங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லைங்க வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரிச்சு குறைத்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கிற இடம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க நியூஹாலில் முப்பத்தி ரெண்டு முப்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து ஒரு பணி செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்க மற்ற எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க நன்றி நண்பர்களே